முதலிருந்து நான் சொல்லிக் கொண்டு வருவது, ஒரு கூட்டணி என்றால் ஒ- ஒருமித்த ஐடியாலஜி, ஒரு கருத்தியல் இருக்கணும், அல்லது ஒரு காமன் கோல் இருக்கணும். இன்னைக்கு தமிழகத்தில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பது காமன் கோல் தான். அதற்காக சித்தாந்தத்தை தாண்டி சேரலாம், சேரலாம், சேரக்கூடாது என்பது எதுவும் இல்லை. காலம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது, பொறுத்திருந்து பார்க்கணும்.
தேர்தல் ஆணையத்தில் வந்து திருடர்கள் புகுந்து விட்டார்கள்னு சொல்லி ஆர் ராசா வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது சம்பந்தமா
திமுகக்குள்ள திருடர்கள் பூந்து விட்டார்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் சொல்றோம். அதுக்கு ஆர் ராசா அவர்கள் ஒரு உதாரணம், அவருடைய ஊழல் ஒரு உதாரணம். டிஎம்கே ஃபைல்ஸ் நாங்கள் வெளியிட்டோம். நாளைக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டில் அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் என்பது தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு விசாரணையில் இருக்கு. நாளைக்கு நான் ஆஜராகிறோம். ஆனால் திமுக கூடாரத்திற்குள்ள திருடர்கள் நிறைய புகுந்து விட்டார்கள் கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகள், அதனால தான் இப்படி ஆகிவிட்டதுன்னு சொல்றோம். இன்னைக்கு ஆர் ராசா அவர்கள் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள திருடர்கள் போயிட்டாங்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. அதனால இது எப்படி பயத்திருக்குன்னா, வேலியை பார்த்து ஓணான் சிரிக்கிறதா, ஓணானை பார்த்து வேலி சிரிக்கிறதாங்கிறதா கேள்விங்கன்னா. அதனால் ஆ. ராசா அவர்கள் மற்றவங்களுக்கு அறிவுறுத்துவதை விட அவருடைய வாழ்க்கை பயணத்தை, அவருடைய ஊழலை, அவருடைய டூ ஜி ஸ்கேமை, அவர் செய்திருக்கக்கூடிய தவறான காரியத்தை கண்ணாடியில பார்க்கணும்.